அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் லைட்டாக சூடானதும் அரை டீஸ்பூன் வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்திக்கலாம். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அதுக்கடுத்து தான் ஒரு இருபது பல் பூண்டு நான் சேர்த்திருக்கேன். பூண்டு சிறுசாக இருக்கிறனால இருபது பல் சேர்த்திருக்கேன். நீங்கள் நல்லா பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிங்க. பூண்டு கூடவே நான் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துறதா இருந்துச்சுன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்தணுன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். ஒரு நல்லா பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா நான் தேங்காய் ஒரு கால் மூடி சேர்க்க போகிறேன் கட் பண்ணிவிட்டு. ஆப்ஷனல் தான், நீங்கள் தேங்காய் சேர்த்துறதா இருந்தால் சேர்க்கலாம், இல்லாட்டியும் பரவாயில்ல. தேங்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கணும். அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதுலேயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் லைட்டாக சூடானதும் கடுகு சீரகம் சேர்த்திக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்தி வணக்கி விடலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நாலாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வணக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இப்போ எடுத்து சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கிளறி விடலாம். அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை சேர்த்திக்கலாம். புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இப்போ சேர்த்திக்கலாம். எலுமிச்சை பழ சைஸ் அளவில் புளி எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் இப்போ சேர்த்திக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்ல ஒரு கொதி வந்ததும் அரை கிலோ மத்தி மீனை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி பரிமாறலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.